Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, கருஞ்சீரகம் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, முக்கியமாக வந்து அது என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது, அதை வந்து நம்ம எதுக்காண்டி சாப்பிட்றோம் அப்படின்னு தான் சொல்லி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ற பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோவும் உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கருஞ்சீரகம் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக செயல்படுகிறது. இது பார்த்திங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக நமக்கு வந்து செயல்படுது. கருஞ்சீரகம் வீக்கம் தணிக்க உதவும். இந்த கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல எங்கே வீக்கம் இருந்தாலும் அதை தணிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஆஸ்துமா, சுவாச பிரச்சனைகள் நெருங்காமல் உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை தரும். இந்த கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆஸ்துமா, சுவாச பிரச்சனைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம உடலுக்கு வந்து நெருங்காமல் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதய நோய், புற்றுநோய் போன்றவை குணப்படுத்தும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக உள்ளது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட இதய நோய், புற்றுநோய் இந்த மாதிரி நோய்கள்லாம் குணப்படுத்துகிற சக்தி வந்து இதில் இயற்கையிலேயே அடங்கியிருக்கு. கருஞ்சீரகத்தை ஆங்கிலத்தில் பென்னல் ஃப்ளவர் என்று அழைப்பார்கள். இந்த கருஞ்சீரகத்தை பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் பென்னல் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பலவித நோய்களை குணமாக்கும் ஆற்றல் கொண்டது. இது பார்த்திங்கன்னா நிறைய ஏகப்பட்ட குணங்கள் நோய்களை வந்து குணமாக்குற தன்மை வந்து இதில் இயற்கையிலேயே அடங்கியிருக்கு. சளி இருமலை போக்க உதவுகிறது. நம்மளோட சளி இருமலை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தோல் நோய்களை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. நம்மளோட தோல் நோய்களை குணப்படுத்தும் தன்மை வந்து இதில் வந்து இயற்கையிலே அடங்கியிருக்கு. மாதவிலக்கு பிரச்சனையை சரி செய்ய உதவிருக்கு உதவுகிறது. நம்மளோட மாதவிலக்கில் வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தாலும், வயிறு வலி இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்குமே இந்த கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வேறு எந்த தாவரத்திலும் இல்லாத தைமோகுளோபின் என்ற வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் உள்ளது. வேறு எந்த தாவரத்திலுமே இல்லாத தைமோகுளோபின் அப்படின்ற வேதிப்பொருள் பார்த்திங்கன்னா கருஞ்சீரகத்திலேருந்து இருக்குது. அது வந்து நமக்கு ரொம்பவுமே நல்லது. இதில் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின்கள், மினரல்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்களும் வைட்டமின்களும் மினரல்களும் நிறையவே இருக்குது. பசியை தூண்ட உதவுகிறது. பாஸ் இது பார்த்திங்கன்னா நம்மளோட பசியை வந்து தூண்டுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வாத கப நோய்களில் இருந்து விடுபட உதவுகிறது. நம்மளுக்கு வாத கப நோய்கள் இருந்துச்சுன்னா கூட அதிலிருந்து விடுபடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருமையான முடி வளரவும் முடி உதிர்தல் பிரச்சனையிலிருந்து விடுபடவும் உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்ம முடியை வளர்ந்து நல்லா முடி உதிராமல் உதிர்தல் பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு நம்ம முடியை வந்து கருமையாக வளர வைக்கிறதுக்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்குது இந்த கருஞ்சீரகம். சிறுநீரக கற்களை கரைக்கும் தன்மை கொண்டது. இது பார்த்திங்கன்னா சிறுநீரக கற்களை வந்து கரைக்கிற தன்மை வந்து இருக்குது. முகத்தை பளபளப்பாக உதவுகிறது. நம்மளோட முகத்தை வந்து பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருஞ்சீரகம் தென்மேற்கு மற்றும் தெற்கு தாயகமாக கொண்டுள்ளது. இது பார்த்திங்கன்னா தெற்குலையும் தென்மேற்குலையும் தான் ஆசியாவை வச்சு தான் இந்த தாயகமாக வந்து இது வந்து கொண்டிருக்கு. ஏன்னா அங்கே தான் இது வந்து முதன் முதல்ல விளைவிக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அங்கே தான் அதிகமாக விளையுதுன்னு சொல்கிறாங்க. ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவத்தில் ஒரு சிறந்த மருந்து பொருளாக கருஞ்சீரகம் திகழ்கிறது. இது பார்த்திங்கன்னா ஆயுர்வேதத்திலையும் சித்த மருத்துவத்திலையும் ஒரு சிறந்த மருந்து பொருளாக வந்து இந்த கருஞ்சீரகம் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் வைட்டமின்கள், அமினோ அமிலங்கள் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா வைட்டமின்களும் அமினோ அமிலங்களும் நிறைஞ்சிருக்கு. கருஞ்சீரகத்தை பாலில் கலந்து குடிப்பதால் சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை போக்க உதவுகிறது. இந்த கருஞ்சீரகத்தை பார்த்தீங்கன்னா நம்ம பாலில் கலந்து குடிக்கிறனால நமக்கு சளி, இருமல் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கூட அதை போக்குறதுக்கு இந்த கருஞ்சீரகம் வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருஞ்சீரகத்தை எண்ணெய் காய்ச்சி பயன்படுத்தும் போது இவை தலைமுடி உதிர்தலை தடுக்க உதவுகிறது. இந்த கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயாக காய்ச்சி நம்ம தலைமுடிக்கு வந்து இதை பயன்படுத்தும் போது நம்மளோட தலைமுடி உதிர்தலை வந்து தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தலையில் ஸ்கால்ப் பகுதியில் இருக்கும் குறைபாட்டை நீக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கால்ப் பகுதியில் இருக்கிற குறைபாட்டை நீக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. முடி வறட்சியையும் முடி உதிர்தலையும் கட்டுப்படுத்துறது. பார்த்திங்கன்னா நம்மளோட முடி வறட்சியையும் முடி உதிர்தலையும் கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. முடி வளர்ச்சியை ஊக்குவித்து இளநரையும் கட்டுக்குள் வைக்கும். இது பார்த்திங்கன்னா நம்மளோட முடி வளர்ச்சியை வந்து ஊக்குவித்து நம்மளோட இளநீர் வர மாதிரி கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருஞ்சீரகத்தின் ஹேர் பேக் அடர்த்தியான கூந்தலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த கருஞ்சீரகத்தை வந்து நம்ம ஹேர் பேக் செஞ்சு நம்ம தலைக்கு வந்து அப்ளை பண்ணுறதுனால நம்மளோட அடர்த்தியான கூந்தலுக்கு வந்து ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குது. கருஞ்சீரகத்தை உணவில் சேர்த்துக்கொள்வதால் முடி வளர்ச்சிக்கு மிகவும் உதவுகிறது. இந்த கருஞ்சீரகத்தை பார்த்திங்கன்னா நம்ம உணவுல சேர்த்துக்கிறதுனால நம்ம முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்த எண்ணெய் ஆண் பெண் இருவரும் பயன்படுத்தலாம். இந்த கருஞ்சீரகத்தோட எண்ணெயை பார்த்திங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருமே பயன்படுத்தலாம். மாசு, மன அழுத்தம், ஹார்மோன் மாற்றங்கள், சத்து குறைபாடு இவற்றை சரி செய்ய உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா மாசு, மன அழுத்தம், ஹார்மோன் மாற்றங்கள், சத்து குறைபாடு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை கூட சரி செய்யறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருஞ்சீரகமானது முடியின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை தருகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட முடியோட ஆரோக்கியத்திற்கு ரொம்பவுமே நன்மை தருது. வெள்ளை முடியை கருப்பாக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட வெள்ளை முடியை கூட கருப்பாக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருஞ்சீரகத்தில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு, நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நிறையவே நன்மைகள் வந்து அடங்கியிருக்கு. தலைமுடி உதிர்தல், இலைநரை, புழுவெட்டு, பேன், பொடுகு தொல்லை போன்றவைக்கு கருஞ்சீரகம் பயன்படுது. பார்த்தீங்கன்னா நம்ம தலை தலையில இருக்கிற தலைமுடி உதிர்தல், இலைநரை, புழுவெட்டு, பேன், பொடுகு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கூந்தலை வலிமையாக்கவும் அடர்த்தியாக்கவும் மாற்ற உதவுகிறது. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட கூந்தலை அடர்த்தி ஆகுறதுக்கும் வலிமையாக மாற்றுறதுக்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வயிற்றுப்புண் ஏற்பட்டு சிரமப்படுபவர்களுக்கு கருஞ்சீரக பொடியை தண்ணீரில் கலந்து தினமும் குடித்து வர வயிற்றில் ஏற்பட்ட புண்களை அனைத்தும் சீக்கிரம் ஆறிவிடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்த வயிற்று புண்ணால் கஷ்டப்படுறவங்க பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகத்தை வந்து அதோட பொடியை வந்து நம்ம தண்ணியில் கலந்து தினமும் குடிச்சிட்டு வரனால நம்மளோட வயிற்றுல ஏற்பட்டிருக்க புண்கள் அனைத்தையும் சீக்கிரமாக குணமாக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருஞ்சீரகத்தை உணவில் தொடர்ந்து சேர்த்து கொள்வதால் செரிமானம் சிறப்பு முறை சிறப்பான முறையில் நடைபெறும். இந்த கருஞ்சீரகத்தை வந்து நம்ம உணவுல வந்து டெய்லியும் சேர்த்துக்கிறனால நம்மளோட செரிமானம் வந்து சிறப்பான முறையில் வந்து நடைபெறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது. நம்மளோட மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கருஞ்சீரகத்தில் vitamin A, vitamin B, vitamin B two, vitamin B twelve, niacin, vitamin C போன்ற சத்துக்கள் உள்ளது. பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. புற்றுநோய் வராமல் தடுக்கும் ஆற்றல் இதற்கு உண்டு. இது பார்த்தீங்கன்னா புற்றுநோய் வராமல் தடுக்கிற ஆற்றல் வந்து இதில் வந்து இயற்கையிலே அடங்கியிருக்கு. கருஞ்சீரகம் ரத்தத்தின் சர்க்கரை அளவை சீராக்க உதவுகிறது. நம்மளோட ரத்தத்தோட சர்க்கரை அளவை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. சர்க்கரை வியாதி வருவதையும் தடுக்க உதவுகிறது. சர்க்கரை வியாதி வர்றதையும் தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மூட்டு வலிகளை குணமடைய செய்கிறது. நம்மளோட மூட்டு வலி இருந்தாலும் அதை வந்து குணமடைய செய்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பாலில் கலந்து பாலில் கருஞ்சீரகம் சேர்த்து கொதிக்க வைத்து பனங்கற்கண்டு சேர்த்து குடித்தால் நன்கு தூக்கம் வரும். இந்த பாலில் வந்து கருஞ்சீரகத்துக்கு வந்து நம்ம சேர்த்து கொதிக்க வச்சு அதை வந்து கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்து குடிக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல தூக்கம் வர்றதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நூறு வருடங்கள் நலமாக வாழ கருஞ்சீரகம் மட்டுமே போதும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் நலமாக வாழ்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் ஒன்று மட்டுமே நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டாலே போதும். நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. காலையில் வெறும் வயிற்றில் கருஞ்சீரக தண்ணீரை குடிப்பதால் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட காலையில் வெறும் வயிற்றுல வந்து இந்த கருஞ்சீரகத்தோட தண்ணியை வந்து நம்ம குடிக்கிறதுனால நம்ம உடலில் இருக்க கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. உயர் ரத்த அழுத்தத்தை தடுக்க உதவுகிறது. நம்மளோட உயர் ரத்த அழுத்தத்தை வந்து தடுக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கருஞ்சீரகம் சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, அது வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக அந்த வீடியோவில் வந்து கருஞ்சீரகம் வந்து எந்தெந்த நோயை வந்து குணப்படுத்துது, எதனால் வந்து நம்ம அதை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். பார்ப்போம் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க, சாப்பிடல, பார்த்துருக்கீங்க, பார்க்கலன்னு பார்க்கலாம். அப்படி உங்களுக்கு இந்த கருஞ்சீரகம் வந்து பிடிச்சி பிடிச்சிருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பிளாக் கலர் ஹேட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தட்டி விட்ருங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you friends.